ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கான மேத்தமெட்டிக்கல் லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆப்ஷன் மார்க்கெட்டில் நம்ம ஒரு பையராக இருக்கணும். அந்த மேத்தமெட்டிக்கல் லெவல் நம்ம வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் வந்து பார்த்துருவோம். ஸோ இந்த வீடியோ பியூர்லி கல்வி நோக்கத்திற்காக மட்டும் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் கூறப்படும் பங்குகள், முதலீ இண்டிகேட்டர்கள் அல்லது எந்த ஒரு வர்த்தக ஆலோசனைகளும் முதலீட்டு பரிந்துரைகளும் அல்ல. ஓகேவா? ஸோ பங்குச்சந்தை என்பது அபாயம் உள்ளது. ஒன்று முதலீடு செய்யும் முன் நீங்கள் உங்கள் நிதி ஆலோசகரிடம் ஆலோசனை பெறுங்கள். இந்த சேனல் அல்லது வீடியோவில் கூறப்படும் தகவல்கள் ஏற்படும் எந்த ஒரு நஷ்டத்திற்கும் நாங்கள் பொறுப்பல்ல. ஓகே, ஸோ இப்போ நாளைக்கான லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய நண்பர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். ஸோ பார்க்குற எல்லா நண்பர்களுமே உங்களுடைய கருத்து கமெண்ட் செக்ஷனில் அதை கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி லைக்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து என்னை வந்து ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். ஏன்னா நம்ம வீடியோவுக்கு இவ்வளோ லைக் வந்திருக்கு அப்படிங்கும்போது அடுத்து நம்ம வந்து இன்னும் வந்து ஆப்ஷனுடைய வேறு என்ன லெவல் நம்ம வந்து கொடுக்கலாம், இன்னும் ஆப்ஷனில் வேறு மாதிரி எந்த மாதிரி ஒரு லெவல்ஸ்லாம் நம்ம வச்சா நம்ம வந்து இன்னும் வந்து அக்யூரஸியாக நம்மளால் ட்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு யோசிக்க வைக்கும். ஓகே, ஸோ நம்ம சேனலில் வந்து மேத்தமெட்டிக்கல் ஆப்ஷன், மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் எப்படி பண்ணுறது, அதை வந்து நம்ம வந்து எப்படி வந்து புரிஞ்சு ட்ரேட் எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன கிளாஸ் வந்து நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த கிளாஸ் வந்து வேணும், இந்த கிளாஸ் வந்து உண்மையிலே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் சரி, இல்லைனா டிஸ்க்ளைமர்லேயும் நான் வந்து இதில் கமெண்ட் செக்ஷன்லேயும் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். ஸோ இது பண்ண வேண்டாம், ஓகேவா? கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து இன்றைக்கி வந்து எக்ஸ்ட்ராவான ஒரு <clears throat> ரெண்டு லெவல்ஸ் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லெவல்லாம் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கான மார்க்கெட்டில் பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து இண்டெக்ஸ் வந்து நமக்கு க்ளோசிங் வந்து நடந்திருக்கிற ப்ரைஸ் வந்து 25,100. ஸோ ஓகேவா? ஸோ 25,100 அப்படிங்கிற ப்ரைஸ் தான் நமக்கு வந்து இப்போ வந்து க்ளோசிங் நடந்திருக்கு. ஓகே, ஸோ இண்டெக்ஸோட க்ளோசிங் ப்ரைஸ் 25,100 ப்ரைஸ் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து க்ளோசிங் ப்ரைஸு. ஸோ இதில் இருக்கக்கூடிய அட் the மணியான கால் அண்ட் புட்டு தான் நம்ம வந்து எடுத்து இப்போது வரைக்கும் நமக்கு அட் the மணி தான். ஓகேவா? ஸோ மார்க்கெட் ஓப்பன் ஆகி சேஞ்சஸ் ஏதாவது நடக்கிற வரைக்கும் நமக்கு இதான அட் the மணி. அப்போ இதில் உள்ள லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து பியூர்லி வந்து இந்த இது ஆப்ஷனுடைய ப்ரீமியம் பேஸ் தான் நம்ம வந்து இது பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இதில் இப்போ ரெண்டு லெவல் வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுடைய பை லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஸோ பை லெவல் அப்படிங்கிறது வந்து 157 ரூபா அப்படிங்கிறது பை லெவல். ஓகேவா? அப்புறம் வந்து 125 ரூபா அப்படிங்கிறது வந்து ஒரு சப்போர்ட் லெவல் இருக்கும். ஸோ மார்க்கெட் கீழே வருது அப்படிங்கிற பட்சத்தில் இதில் சப்போர்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து 115 இல்லைன்னா 114. ஸோ இந்த இதெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட் லெவலாக இருக்கும். மேலே மார்க்கெட் போகும்போது இந்த 187 ரூபாயை பிரேக் அவுட் கொடுத்து போகும்போது 213 ரூபா அப்படிங்கிற லெவல். அடுத்து மேலே இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அடுத்து 278 ரூபா, இந்த மாதிரி வந்து மேலே இருக்கக்கூடிய லெவலுக்கு நம்ம போகணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு ஆப்ஷன் மேலே போகும்போது இன்னொரு ஆப்ஷன் ஆப்போசிட் கீழே வரணும் இல்லையா? புட் ஆப்ஷன் மேலே போகுதுன்னா கால் ஆப்ஷன் கீழே வரும். இதுதான் லாஜிக். ஸோ அப்போ கீழே வரக்கூடிய ஆப்ஷனுக்கு சப்போர்ட் லெவல் எல்லாமே வந்து கீழே இருக்கக்கூடிய லெவல். ஸோ 79, அடுத்து இன்னொரு லெவல் ஒன்று வந்து நமக்கு உண்டு. ஓகேவா? ஸோ இந்த லெவல் எல்லாமே வந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் மாதிரி நமக்கு ஆக்ட் ஆகும். இப்போ உதாரணமாக இப்போ இன்றைக்கி மார்க்கெட் வந்து க்ளோசிங் நடந்திருக்கிறது வந்து 25,100 அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 25,100ஓட காலன் புட்டோட இதை பார்க்கணும் நம்ம வந்து. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து புட் ஆப்ஷனுடைய சார்ட் நம்ம ஆட் பண்ணுவோம். 25,100ஓட புட்டு. ஓகே, இதில் வந்து இந்த இடத்துல ரெண்டுமே வந்து மீட் பண்ணிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த 25,100ங்கிற காலன் புட்டு ரெண்டுமே இந்த இடத்துல மீட்டிங்கில் இருக்குது. மீட்டிங் பாயிண்ட் தான் நம்மளோட 157 ரூபா அப்படிங்கிற பை லெவல். ஓகேவா? ஸோ 157 ரூபா அப்படிங்கிறது பை லெவல். இந்த பை லெவலில் தான் ரெண்டு ஆப்ஷனுமே வந்து ஒரு இது நடந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த 114ல் ப்ரீவியஸில் இதுலேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே இருக்கக்கூடிய லெவலுக்கு வந்திருக்கு கால் ப்ரீமியம். ஸோ ஓகே, பார்க்கலாம். ஸோ நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது நமக்கு வந்து ஸோ ஓப்பன் ஒரு ரேஞ்சு ஓப்பன் அப்படிங்கும்போது இதுதான் நமக்கு லெவலாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு மேலே போகுது அப்படின்னா அந்த ஒரு ஆப்ஷன் மேலே போகுது அப்படிங்கும்போது மேலே இருக்க இப்போ கால் ஆப்ஷன் வந்து மேலே வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ வரக்கூடிய லெவலில் வந்து நமக்கு வந்து 187 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அது தாண்டும் போது 213, 213 தாண்டி 278. ஸோ இப்படி வந்து நமக்கு வந்து ஒரு ஆப்ஷன் மேலே போகும்போது ஆப்போசிட்டில் இருக்க ஆப்ஷன் வந்து கீழே வரும் இல்லையா? ஸோ கீழே வர்றதுக்கான சப்போர்ட் லெவல் இங்கே இருக்குது. ஓகே, நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி வேறு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். ஏன்னா டபுள் கன்ஃபர்மேஷன் கிடைக்குது அப்படின்னா வந்து அந்த என்ட்ரி எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் இன்னும் வந்து நமக்கு நம்பிக்கை வரும் இல்லையா? ஸோ நான் எப்படி யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த விவேப் யூஸ் பண்ணுவேன். ஸோ விவேப் வந்து ஒரு என்ட்ரி எடுக்க முன்னாடி விவேப் யூஸ் பண்ணுவேன். விவேப்பில் வந்து சோர்ஸ் வந்து நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை வந்து ஓப்பன், ஹை, லோ, க்ளோஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஓகே, மேலே போகணுமா, ஒரு நிமிஷம். Open, high, low, close. So இந்த நாலோடைய ப்ரைஸையும் வந்து நமக்கு வந்து ஆட் பண்ணி அதை டிவைடட் பை 4ஆக கொடுத்தா ஒரு வேல்யூ கிடைக்கும். அந்த மாதிரி வேல்யூவில் வந்து இந்த விவேப் வந்து சோர்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு என்ட்ரி நம்ம எடுக்கணும், மார்க்கெட் மேலே போயிடுச்சு, இப்போ இந்த கேண்டில் மேலே போயிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ 9:45 கேண்டில் மேலே போயிருக்கு, பிரேக் அவுட் இருக்குது. நம்ம ஒரு என்ட்ரி எடுக்கணுங்கும் போது இந்த விவாப் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும்.
இதை நான் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஆரம்பமான ஒரு டே ஓப்பனில் உள்ள ஃபஸ்ட்டு 5 மினிட் கேண்டில் இருக்கு இல்லையா, 9:45 கேண்டில், அந்த கேண்டில் முடிஞ்சோன்னே இந்த விவாப் ஆட் பண்ணோம்னா அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த வால்யூமான ப்ரைஸஸ் தான் நமக்கு வந்து இந்த லைன் ஃபார்ம் ஆகி வரும். ஸோ இந்த விவாப்னா உங்களுக்கு தெரியும், volume weighted average moving price அப்படிங்கிறதான் இதோட இது. ஸோ இது வந்து அப்படியே அடுத்தடுத்து இருக்கக்கூடிய இந்த 5 மினிட்ல இருந்து நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வால்யூம் வந்து எவ்வளோ வந்துருக்கு அப்படிங்கிறத பொறுத்து இந்த லைன் வந்து நமக்கு ஃபார்ம் ஆகி வந்துட்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த விவாப்பில் இருக்கக்கூடியது. நார்மலாக வந்து மற்ற விவாப் போட்டோம்னா ப்ரீவியஸ் டேயில் இருக்கக்கூடிய அடுத்த இருக்கக்கூடிய அந்த வெயிட்டேஜ்லாம் சேர்த்து தான் இங்கே வந்து கால்குலேஷன் பண்ணோம். ஸோ இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்த கொடுக்குற அந்த எந்த டைம் இருக்கோ அந்த டைமில் அப்புறம் இருக்கக்கூடிய வால்யூம் தான் நமக்கு வந்து கிடைக்கும். அதுதான் வந்து இதில் இருக்குது. இப்போ நம்ம 5 மினிட் கேண்டில் கொடுக்கும்போது இதுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அந்த வால்யூம் தான், அந்த மாற்றங்கள் தான் நமக்கு வந்து இந்த லைன் ஃபார்ம் ஆகி வரும். ஓகே, ஸோ இதான் நாளைக்கான லெவல் பார்த்துக்கோங்க. பை லெவல் 157, மேலே இருக்கக்கூடிய வந்து 125, அடுத்து சப்போர்ட் லெவல் 114.79 சப்போர்ட் லெவல், அடுத்து மேலே வந்து 213 ரூபா, 213, 278. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு சப்போர்ட்டோ இல்லை ரெசிஸ்டன்ஸ் மாதிரி ஆக்ட் ஆகும். அதாவது 25,100 அப்படிங்கிற கால் ஆன் புட்டுக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நாளைக்கான லெவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு வச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதுக்கான கண்டிப்பாக வந்து நான் என்ன நீங்கள் கருத்து இருக்கோ உங்களுடைய கருத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பதில் இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, ஸோ லைக் என்பது தாராளமாக நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஏன்னா லைக் என்பது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப என்னை பூஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Okay, thank you.